வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வரப்புல அடிக்கிற களைக்கொல்லிகள் பத்தி தான் பார்க்க போறோம். நிறைய விவசாயிகள் வந்து இப்போ அண்டை எடுக்கிறது இந்த மாதிரி இதுக்கு வந்து ஆட்கள் பற்றாக்குறை வர்றதுனால நிறைய பேர் களைக்கொல்லி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த களைக்கொல்லியிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான களைக்கொல்லி இருக்கு. அடிச்சா உடனே சாகிற மாதிரி களைக்கொல்லி இருக்கு, லேட்டா சாகிற மாதிரி களைக்கொல்லி இருக்கு. அதே மாதிரி வந்து வேர் வரை சாகிற மாதிரி களைக்கொல்லிகள் இருக்கு, மேலாப்புல வந்து அப்படியே மேலே விட்டு கருகிற மாதிரி இருக்கு. அடிச்சோம்னா வந்து ஒரு மாசம் வரைக்கும் களை முளைக்காத களைக்கொல்லிகள் இருக்கு. அடிச்சு வந்து ஒரு 2 மாசம் வரைக்கும், 2 மாசம் 3 மாசம் இந்த டைமிங் வரைக்கும் களை முளைக்காத களைக்கொல்லிகள் இருக்கு. அந்த களைக்கொல்லிகள் பத்தி தான் பார்க்க போறோம். இது ரெண்டுக்கு என்ன வித்தியாசம், எவ்வளவு அளவு பயன்படுத்தணும், இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. களைக்கொல்லிகள் வந்து நம்ம பார்க்குறது வந்து நான் செலக்டிவ் ஹெர்பிசைட், அதாவது வந்து தேர்திறன் அற்ற களைக்கொல்லி அப்படின்னு சொல்லுவோம். இந்த களைக்கொல்லி வந்து எல்லா விதமான களைகளையுமே சாகடிக்கும். களைகளாக இருக்கட்டும், பயிர்களாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே சாகடிக்கும். அந்த மாதிரி ஒரு களைக்கொல்லியை தான் பார்க்க போறோம். இந்த களைக்கொல்லி வந்து எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரப்புகள்ல அடிக்கிறதுக்கு பயன்படுத்தலாம், இல்லை தரிசு நிலங்கள்ல வந்து களைகள் அதிகமாக இருக்கு அதை அடிச்சு வந்து களைகளை சாகடிக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். அல்லது வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து சவுக்கு, கரும்பு இந்த மாதிரி இடங்கள்ல வந்து அந்த பயிர்களில் படாம அடிக்கிறதுக்கு, அதாவது வந்து நல்லா ஃபேஸிங் விட்டு பயிர் பண்ணிருக்க பயிர்களில் வந்து இடைவெளியில அடிக்கிறதுக்கு களைகளை கண்ட்ரோல் பண்றதுக்கு இந்த களைக்கொல்லிகளை பயன்படுத்தலாம். அந்த மாதிரி களைக்கொல்லிகள் பத்தி தான் பார்க்க போறோம். அந்த களைக்கொல்லியில ரெண்டு விதமான களைக்கொல்லிகள் இருக்கு. paraquat dichloride, இது அடுத்தது வந்து இன்னொரு களைக்கொல்லி இருக்கு, அது வந்து Glyphosate 41% இருக்கு. இந்த ரெண்டு களைக்கொல்லி பத்தி தான் பார்க்க போறோம். இந்த களைக்கொல்லியில paraquat dichloride இந்த களைக்கொல்லியை பத்தி பார்ப்போம். இது வந்து என்னென்ன களைகளுக்கு கேட்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எல்லா விதமான களைகளுக்குமே கேட்கும். இதை வந்து ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா பரவலான களைக்கொல்லி, எல்லா களையுமே சாகடிக்கும். அடிச்சுட்டு போகையிலே பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த களைச்செடிகள் எல்லாமே அப்படியே சோர்ந்து போயிடும். நான் செலக்டிவ் ஹெர்பிசைட், எல்லா களையுமே அப்படியே சாகடிக்க ஆரம்பிக்கும். இந்த களைக்கொல்லிகள் வந்து மேக்சிமம் வந்து இந்த களைக்கொல்லிகள் எது எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரப்புகள் அடிக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். அதே மாதிரி வந்து சவுக்கு காட்டுகளில் களைகள் அதிகமாக இருக்குது, அதுக்கு அடிக்க பயன்படுத்தலாம். கரும்புகளுக்கு இடையில வந்து இருக்கிற களைகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பயன்படுத்தலாம். ஆனால் அது வந்து பயிர்களில் படக்கூடாது, களைகள் மேலே மட்டும்தான் பண்ணும். ரொம்ப தனிச்சு அடிக்கும். அந்த மாதிரி அடிச்சீங்கன்னா எல்லா விதமான களைக்குமே கேட்கும், நல்லா கண்ட்ரோல் இருக்கும். ஆனால் அதை அடித்து எவ்வளோ நாளில் களைகள் திரும்ப முளைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் வந்து ஒரு 20-25 நாள், ஒரு மாதம் வரைக்கும் தான் இந்த களைகள் வந்து கண்ட்ரோல் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து முளைக்க ஆரம்பிச்சிடும். எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த களைக்கொல்லி வந்து கான்டாக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, தொடு நஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அடிச்சீங்கன்னா மேலே ஃபுல்லாக அப்படியே பரவி மேலே வரையும் தான் சாகும். மேலே இருக்க முளைச்சு வர்றது மண்ணுக்கு மேலே இருக்க எல்லாமே அப்படியே கருகி போயிடும். அடிச்சுட்டு போயிலே பார்த்தீங்கன்னா அடிச்சு 3ஆம் நாள்லாம் அப்படியே பார்த்தீங்கன்னா சுத்தமாக செத்துரும். இதை வந்து ஒரு சில ஏரியாக்களில் நெருப்பு மருந்து அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நெருப்போட அனல் பட்டா எப்படி இருக்கும், அப்படியே கருகி போய் இருக்குங்களா, அதே மாதிரி தான் அந்த மருந்து அடிச்சா இருக்கும். இந்த மருந்து வந்து கீழே வேர் சாகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வேர் சாகாது, மேலே மட்டும்தான் வந்து அந்த களைகள் மட்டும் செத்துருக்கும்.
அடுத்தது வந்து இந்த வரப்புகள்ல அடிக்கிறதுக்கு வந்து இந்த களைக்கொல்லி நல்லா பயன்படுது. ஏன்னா வரப்புகள்ல வந்து மேல இருக்க செடி மட்டும் செத்துரும், கீழே வேர்கள் இருந்தால் தான் நமக்கு வந்து மண்ணோட பிடிப்பு நல்லா இருக்கும், வரப்புகள் சரியாம இருக்கும். அதனால வந்து அந்த மாதிரி இடங்களுக்கு வந்து இந்த களைக்கொல்லிகள் பயன்படுத்தலாம். அதே மாதிரி சவுக்கு காட்டுல இந்த களைக்கொல்லி பயன்படுத்தலாம், கரும்புல பயன்படுத்தலாம். இதெல்லாம் வந்து பயிர்களில் படாம அடிக்கிறதுக்கு இந்த களைக்கொல்லி பயன்படுத்தலாம். இந்த களைக்கொல்லியோட அளவு எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து 16 லிட்டர் டேங்க் வந்து 100ல இருந்து 150 ml வரைக்கும் போட்டு அடிக்கலாம். அந்த அளவுல பயன்படுத்தினாலே போதும், நல்ல கண்ட்ரோல் இருக்கு. இதுல எதுவும் சேர்க்கணுமா அப்படிங்கிறேன், எந்த இதுவும். அடுத்து நம்ம பார்க்க இருக்கிற களைக்கொல்லி வந்து Glyphosate 41% வரும், எஸ்எல் ஃபார்முலேஷன்ல வரும். இதுவும் வந்து அதே மாதிரி தான் இருக்கும். இது வந்து என்னென்ன களைகள் கேட்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து நான் செலக்டிவ் ஹெர்பிசைடு தான், எல்லா விதமான களையுமே சாகடிக்கும். ஆனா இந்த களைக்கொல்லி வந்து சிஸ்டமிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த களைக்கொல்லி அடிச்சீங்கன்னா மேல செடியும் சாகும், கீழே வேர் வரையுமே செத்துரும். மேக்சிமம் வந்து ஒரு 2 மாசம் 3 மாசத்துக்கு வந்து களைகள் முளைக்காத காரணம் என்னன்னா இது வேர் வரையும் சாகுறதுனால களைகள் வந்து அவ்வளவு சீக்கிரம் முளைச்சு வராது, நல்ல கண்ட்ரோல் இருக்கும். இதை வந்து பெரும்பாலும் வந்து என்னென்ன பயிர்களை பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரப்புகள்ல, வயல்கள்ல இதை சுத்தி அடிக்கிற வீட்டை சுத்தி இந்த மாதிரி இதுகளுக்கு தான் பயன்படுத்த முடியும். வரப்புகள் அடிச்சீங்கன்னா வேர் வரையும் சாகிறதுனால வரப்புகள் வந்து சரியா ஆரம்பிச்சிடும், அந்த வேர் பிடிப்பு இல்லாம அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அதனால வரப்புகள் அடிக்கிறதுக்கு வந்து செட் ஆகாது. ஆனா வயலை சுத்தி இருக்கிற புல்லுகள் இந்த மாதிரி இதுகளுக்கு வந்து களைகள் வந்து ரொம்ப அதிகமா வருது, போகாம திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கு, அந்த மாதிரி இடங்கள்ல அடிக்கிறதுக்கு வந்து இது நல்லா இருக்கும். வீட்டை சுத்தி அடிக்கிறது இல்லை வயல்களில் வந்து உள்ளார புல்லு இருக்கு, களைகள் இருக்கு, என்ன பண்ணாலும் கேட்க மாட்டேங்குது, திரும்ப திரும்ப முளைச்சு வருது, அந்த மாதிரி இதுக்கு வந்து இது பயன்படுத்தலாம், நல்லா கண்ட்ரோல் இருக்கும். இது வந்து ஒரு டேங்க் எவ்வளோ அளவு பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தா, ஒரு டேங்க் வந்து 100ல இருந்து 150 ml 16 litre tank அந்த அளவில் அடித்தாலே போதும். சிஸ்டமிக்காக இருக்கிறதுனால இதை அடித்த உடனே வந்து அடிச்சுட்டு போனோடனே வந்து அந்த முன்னாடி சொன்னால் paraquat dichloride மாதிரி உடனே சாகாது. இதை அடிச்சு ஒரு 10 நாள் கழிச்சு தான் அந்த களைகளே சாக ஆரம்பிக்கும். ஆனால் நீங்க அடிச்சோடனே அந்த களைகள் சாகிறது உறுதி. ஆனால் சாகிறது வந்து ரொம்ப மெதுவாக ஸ்லோவாக தான் சாக ஆரம்பிக்கும். ஆனால் கண்ட்ரோல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கண்ட்ரோல் இருக்கும். ஏன்னா இந்த களைக்கொல்லிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் வந்து எதுக்கு எந்த களைக்கொல்லி பயன்படுத்துறது, இது என்னென்ன களைகள் கேட்கும், இதோட பாதிப்புகள் எப்படி இருக்கும், இதோட மோட் ஆஃப் ஆக்ஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியல. அதனால தான் வந்து இந்த களைக்கொல்லி பற்றி பார்த்தோம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.